உன் காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர் உன்னோடு இருக்கின்றார். உன்னை பெயர் சொல்லி அழைக்கும் கர்த்தர் உன்னை கடைசி வரை நடத்தி செல்வார். உன் காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர் உன்னோடு இருக்கின்றார். உன்னை பெயர் சொல்லி அழைக்கும் கர்த்தர் உன்னை கடைசி வரை நடத்தி செல்வார். உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில் நிச்சயமாய் காரியம் வாய்க்கும். உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில் கர்த்தரால் காரியம் வாய்க்கும். உன் கண்ணீரை துடைத்திட்ட கர்த்தர் உனக்குள் வசிக்கின்றார். உன்னை தமக்கென்று பிரித்தெடுத்து தம் மகிமையால் நிரப்பிடுவார். உன்னை தமக்கென்று பிரித்தெடுத்து தம் மகிமையால் நிரப்பிடுவார். காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில் கர்த்தரால் காரியம் வாய்க்கும். உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில் கர்த்தரால் காரியம் வாய்க்கும். உன் நினைவு அவர் நினைவு அல்ல, மேலானதை செய்வார். உன் நினைவு அவர் நினைவு அல்ல, மேலானதை செய்வார். உன்னை தலையாக உயர்த்திடுவார், உன்னை சிறப்பாக நடத்திடுவார். உன்னை தலையாக உயர்த்திடும் தகப்பனவர் உன்னை சிறப்பாக நடத்திடுவார். உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில் கர்த்தரால் காரியம் வாய்க்கும். உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில் கர்த்தரால் காரியம் வாய்க்கும். உன் நினைவு அவர் நினைவு அல்ல, மேலானதை செய்வார். உன் நினைவு அவர் நினைவு அல்ல, மேலானதை செய்வார். உன்னை தலையாக உயர்த்திடும் தகப்பனவர் உன்னை சிறப்பாக நடத்திடுவார். உன்னை தலையாக உயர்த்திடும் தகப்பனவர் உன்னை சிறப்பாக நடத்திடுவார். காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில் கர்த்தரால் காரியம் வாய்க்கும். S S S. காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில் கர்த்தரால் காரியம் வாய்க்கும். சிலுவையை உயர்த்திடு மகனே, அதில் கொடுத்தார் ஜெயம் ஜெயமே. சிலுவையை உயர்த்திடு மகளே, அதில் கொடுத்தார் ஜெயம் ஜெயமே. உன் பாதைகளை கர்த்தர் உயர்த்திடுவார், எல்லா தடைகளை நொறுக்கிடுவார். உன் பாதைகளை கர்த்தர் உயர்த்திடுவார், எல்லா தடைகளை நொறுக்கிடுவார். காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில் கர்த்தரால் காரியம் வாய்க்கும். காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில் கர்த்தரால் காரியம் வாய்க்கும். உன் காரியத்தை வாய்க்க பண்ணும் இயேசு உனக்குள் இருக்கின்றார். உன்னை பேர் சொல்லி அழைத்த இயேசு உன்னை கடைசி வரை நடத்தி செல்வார். உன் காரியத்தை வாய்க்க பண்ணும் இயேசு உனக்குள் இருக்கின்றார். உன்னை பேர் சொல்லி அழைத்த இயேசு உன்னை கடைசி வரை நடத்தி செல்வார். நம் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில் கர்த்தரால் காரியம் வாய்க்கும். நம் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில் கர்த்தரால் காரியம் வாய்க்கும். ஒரே ஒரு முறை, உன் நினைவு அவர் நினைவு அல்ல, மேலானதை செய்வார். பாடுவோமா? உன் நினைவு அவர் நினைவு அல்ல, மேலானதை செய்வார். உன்னை தலையாக உயர்த்திடும் தகப்பனவர் உன்னை சிறப்பாக நடத்திடுவார். உன்னை தலையாக உயர்த்திடும் தகப்பனவர் உன்னை சிறப்பாக நடத்திடுவார்.
நம் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். ஓ ஷபல பல பல பலா. காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். நம் நினைவு அவர் நினைவு அல்ல, மேலானதை செய்தார். பாடுவோமா? நம் நினைவு அவர் நினைவு அல்ல, மேலானதை செய்வார். என்னை தலையாக உயர்த்திடும் தகப்பனவர் என்னை சிறப்பாக நடத்திடுவார். பாடுவோமா? என்னை தலையாக உயர்த்திடும் தகப்பனவர் என்னை சிறப்பாக நடத்திடுவார். காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். ஷாபூலா பூலா பூலா. காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். என் காரியத்தை வாய்க்க பண்ணும் இயேசு என்னோடு இருக்கின்றார். என்னை பேர் சொல்லி அழைத்த இயேசு என்னை கடைசி வரை நடத்தி செல்வார். என் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். என் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வேளையில் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் எங்குண்டோ அங்கு விடுதலை உண்டு, அங்கே சுபிட்சம் உண்டு, வெற்றி உண்டு. ஆமென். உலகமெங்கிலும் எங்களோடு கூட இணைந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். எந்த விதமான எண்ணத்தோடு கூட, குழப்பத்தோடு கூட, கலக்கத்தோடு கூட நீங்கள் இந்த வேளையிலே நேரலையிலே எங்களோடு கூட இணைந்து பார்த்து கொண்டிருந்தாலும், அல்லது இந்த நேரலைக்கு பின்பு யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்து கொண்டிருந்தாலும், உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணும் இயேசு அதை மிகுந்த சுலபமாக மாற்றியிருக்கிறார் என்று இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்க போகிறோம். ஹல்லேலூயா. GOOD START. தேவனுடைய வாக்குத்தத்தங்களோடு கூட ஒரு நல்ல ஒரு ஆரம்பம் உங்களுக்கும் எனக்கும் தேவையாயிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையின் ஆரம்பமே ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் என்கிற அந்த அடிப்படையிலே நாம் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நோக்கி பார்ப்போம். ஆதியிலே, உங்கள் வாழ்க்கையின் ஆதியிலும் இந்த நாளுக்கான தியானத்திலே எபேசியர் 1:3, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்து இருக்கிறார். என்னோடு கூட சொல்கிறீங்களா? கிறிஸ்துவுக்குள் சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்து இருக்கிறார். உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுகிறதற்கு நான் தியானித்த போது பழைய ஏற்பாட்டில் நீதிமொழிகள் 10:22 தேவன் எனக்கு சொன்னார், கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே கூட அவர் வேதனையை கூட்டார். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே கூட அவர் வேதனையை கூட்டார் என்று சொன்ன அதே தேவன் எபேசியருக்கு எழுதின நிருபத்திலே 1:3 கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து இருக்கிறார் என்று இங்கே நாம் எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். பழைய உடன்படிக்கை முழுவதும் மத்தியஸ்தரை எதிர்நோக்கி இருந்த உடன்படிக்கை. இயேசு வர வேண்டும், மரிக்க வேண்டும், மரித்து உயிர்த்தெழ வேண்டும், அதனாலே நிரந்தரமான நீதி கிடைக்கும், நிரந்தரமாக தேவ சமூகத்திலே தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிற மன்னிப்பு கிடைக்கும், நிரந்தரமான ஒரு புது வாழ்வு கிடைக்கும், நித்திய வாழ்வு கிடைக்கும் என்று பழைய ஏற்பாட்டு பக்தர்கள் பரிசுத்தவான்கள் எல்லாரும் எதிர்நோக்கி காத்திருந்தார்கள். மேசியா வர வேண்டும், எங்களை விடுதலை ஆக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு இந்த பூமியில் வந்த பொழுது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லி அவர் சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்து விடுதலையாக்கி நமக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்து முடித்துவிட்டு இப்பொழுது ஆசீர்வதித்து விட்டார். இப்பொழுது உங்கள் மேலே, உங்கள் குடும்பத்தின் மேலே, உங்களுடைய பிள்ளைகளின் மேலே, உங்களுடைய தொழிலின் மேலே ஆசீர்வாதம் வந்து இருக்கிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தந்திருக்கிறது. அதனோடு அவர் வேதனையை கூட்ட மாட்டார். வேதனையெல்லாம் துன்பத்தையெல்லாம் எல்லாம் இயேசு கிறிஸ்து சிலுவை மரத்திலே அவர் தொங்கும்போது சுமந்து கொண்டார். நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஆகவே வேதனை இல்லாத, துன்பம் இல்லாத ஒரு இடத்திலே தேவன் நம்மை வைத்து ஆசீர்வதித்து இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தந்திருக்கிறது. அதனோடு துன்பத்தை அவர் கூட்டப் போகிறதில்லை, வேதனையை கூட்டப் போகிறதில்லை. நாம் என்ன பண்ணணும்?
தந்திருக்கிறாரா? நான் என்ன பண்ணணும்? என் கண்களை திறந்து, என் மனக்கண்களை திறந்து, என் சிந்தையிலே என் மனது மறுரூபமாகும்படிக்கு தேவனுடைய ஆசீர்வாதம் என் மேலே வந்திருக்கு என்கிற வெளிச்சத்தோடு கூட அவரை நோக்கி பார்க்க வேண்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் அது வல்லமை நிறைந்தது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் அது பலுகி பெருகக்கூடியது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் சகலவற்றையும் கீழ்ப்படுத்தக்கூடியது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் சகல அதிகாரமும் உடையது. எல்லாவற்றிலும் பலுகி பெருகி பூமியை நிரப்பி கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுகிற சக்தியை தேவன் சிலுவையின் மூலமாக உங்களுக்கு கொடுத்து விட்டார். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஒரு வானத்தையும் பூமியையும் பூமியில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் படைத்து பூமியவே ஆதாம் கையில் கொடுத்து தேவன் ஆசீர்வதித்து பலுகி பெருகி பூமியை நிரப்பின பொழுது அவர் வேதனையை கொடுக்கவில்லை, துன்பத்தை கொடுக்கவில்லை. Let them enjoy in this earthன்னு சொல்லிட்டு இந்த பூமியில் அவங்கள என்ஜாய் பண்ணும்படி தேவன் அவர்களை படைத்து இந்த பூமியிலே வாழ வைத்தார். அதே கர்த்தர் 4 ஆறுகளை உண்டு பண்ணி வைத்த கர்த்தர் தங்கத்தின் மேலே பொன் விளைந்த அந்த பூமியிலே பொன் லிட்ரலாக கடந்தது பாருங்க, அதில் நடந்து திரிந்த அந்த பூமியிலே ஆதாமையும் ஏவாளையும் வைத்த கர்த்தர் இப்பொழுதும் கூட கிறிஸ்துவுக்கு உள்ளாக மறுபடியும் நம்மை கிறிஸ்து அந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ளேயே நம்மை நடத்தி நம்மை ஆசீர்வதித்து வைத்து விட்டார். இன்று நாம் மன்னிக்கப்பட்டிருக்கிறோம், இன்று நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம், இன்று நாம் சாபத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு சாபத்தை சுமந்து விட்டார். ஆகவே அவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். என் தொழிலிலே, என் வேலையிலே, என் குடும்பத்திலே, என் பிள்ளைகளுடைய மத்தியிலே தேவனுடைய ஆசீர்வாதம் என் வாழ்க்கையில் வந்திருக்கிறது. வானம் பூமி படைத்த கர்த்தராலே நான் ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷன் என்று சொல்லி எனக்காக எழுதி வைக்கப்பட்டிருக்கிற அந்த தலையெழுத்தை குறித்த அறிவுள்ளவனாய் இருந்து அதை என் எண்ணங்களிலும் என் மனதிலும் யோசிக்கவும் சிந்திக்கவும் எப்பொழுதும் தேவன் எனக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற அந்த மகிழ்ச்சியான அற்புதங்களையும் அதிசயங்களையும் என் கண்கள் காணும் என்கிற விதத்திலேயே இந்த நாள் முழுவதும் நீங்களும் நடக்க முடியும், நானும் நடக்க முடியும். காலையில் எழுந்து நின்று பாளையத்தை சுற்றிலும் வெளியே வந்து பார்க்கும்போது அற்புதமான மன்னா அந்த பனியிலே வந்து கிடந்ததை பார்க்கிறோம். அவர்களுக்கு தேவையான மன்னா, அதுபோல உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் தேவன் நம்முடைய அதிகாலையிலேயே சந்தித்து விட்டார். நம்முடைய அதிகாலை என்ன, நம்முடைய விடியல் என்ன? என்றைக்கு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தாரோ அந்த ஞாயிற்றுக்கிழமை காலை நேரத்திலேயே நமக்கும் விடிந்து விட்டது. ஜீவ அப்பமாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஒவ்வொரு நாளும் புசித்து சந்தோஷமாய் வாழும்படி தேவன் நம்மை விடியலுக்குள்ளாக நடத்தி விட்டார். ஆகவே நான் ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷன், நான் ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷி, கிறிஸ்துவுக்குள் வைத்து என்னை ஆசீர்வதித்து விட்டார் என்கிற வெளிச்சத்தோடு நடக்கும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். சிலுவையை உயர்த்திடும் மகனே, அதிலே கொடுத்தார் ஜெயம் ஜெயமே, உன் பாதைகளை கர்த்தர் உயர்த்திடுவார், எல்லா தடைகளை நொறுக்கிடுவார் என்று இந்த பக்தன் அருமையாக எழுதியிருக்கிறார். பாதைகள் நொறுக்கப்பட்டு விட்டது, எல்லா தடைகளும் அருமையானவர்களை பாதைகளை கர்த்தர் செப்பனிட்டு விட்டார், உயர்த்தி விட்டார், எல்லா தடைகளையும் நொறுக்கி விட்டார். சிலுவையை குறித்த உயர்ந்த எண்ணம். ஹல்லேலூயா. இப்பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதமே எனக்கு ஐஸ்வர்யத்தை தந்தது, அதனோடு எனக்கு வேதனை இல்லை என்று சொல்லுகிற இடத்துல தேவன் நம்மை வைத்து விட்டார். உங்களை நோக்கி இந்த நாளிலும் தேவையான பணம் வருகிறது. இந்த நாளிலும் தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரர்களாய் நீங்கள் மாறுகிறீர்கள். நீங்கள் எதை நோக்கி காத்திருக்கிறீர்கள்? இந்த காரியம் எனக்கு நடக்கணும், இந்த பிள்ளை பேர் எனக்கு உண்டாக வேண்டும், இந்த விஷயத்திலே என் மகனுக்கு சீக்கிரத்தில் திருமணம் நடக்க வேண்டும், என் தேவன் நல்ல ஒரு விசுவாச பிள்ளையை, ஒரு ஆவிக்குரிய மகளை எனக்கு தர வேண்டும், மகனை தர வேண்டும் என்று நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? இப்பொழுதே விசுவாசியுங்கள். கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதித்திருக்கிறார். கண்கள் மூடி இருக்கும்போது ஒருவேளை சூரிய வெளிச்சம் தெரியாமல் இருக்கலாம். கண்களை திறந்து பார்த்த உடனே அங்கே சூரிய வெளிச்சத்திலே தான் நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் உங்கள் நடக்கையை நடக்க ஆரம்பிக்கிறது போல, நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன் என்கிற மனநிலையிலிருந்தே நீங்கள் எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது தேவன் காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமாய் வரப்பண்ணி இருக்கிறதை நீங்கள் காண முடியும். அவருடைய ஆசீர்வாதத்திலே நீங்கள் நடக்க முடியும். கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை அவர் ஆசீர்வதித்திருக்கிறார். இதற்கு நான் ஒரு தகுதியான ஆள் இல்லை அப்படின்னு ஒருவேளை நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். நோ, நம்மை தகுதிப்படுத்துகிறவர் இயேசு. நம்மை தகுதிப்படுத்தினது அவருடைய இரத்தம், நம்மை தகுதிப்படுத்தினது அவருடைய சிலுவை, நம்மை தகுதிப்படுத்தினது அவருடைய உயிர்த்தெழுதல், அவருடைய மரணம். ஆகவே தான் சிலுவைக்கு பின்பு தேவன் விசுவாச பிள்ளைகளுக்கு எழுதும் பொழுது பவுல் மூலமாக நம்மை ஆசீர்வதித்து இருக்கிறார். ஆசீர்வதிப்பார் இல்லை, ஆசீர்வதித்து இருக்கிறார். என்னோடு கூட சொல்லுங்க, நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் பலப்படுத்தப்பட்டிருக்கிறேன், நான் ஆரோக்கியமாய் இருக்கிறேன், என் காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணி இருக்கிறார். இந்த நாள் முழுவதும் தேவன் என்னோடு இருந்து எனக்கு முன்னே சென்று அற்புதங்களையும் அதிசயங்களையும் நடப்பித்து என்னை அவரை மகிமைப்படுத்தும்படி என் வாயிலே அவருடைய துதியை வைக்கப் போகிறார். எனக்காக காரியங்கள் மலர்ந்திருக்கிறது. எனக்காக காரியங்களை மிகவும் சிறப்பாக அவர் செய்து கொண்டிருக்கிறார். அவர் முன்னே போகிறார். அவருடைய அன்புக்குள்ளாக, அவருடைய தயவுக்குள்ளாக எனக்காக ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற காரியங்களை என் கண்கள் காண்கிறது. நான் முன்னே செல்லுகிறேன். இந்த நாளிலும் எனக்காக அவர் முன்னே சென்று தடைகளை நிர்மூலமாக்குகிறார். புயல் அடங்குகிறது, காற்று இறைகிறது, அமைதலாகிறது. புயலின் தாக்கம் இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினாலே நிறைவுக்கு வருகிறது. குழப்பத்தையும் சந்தேகத்தையும் பயத்தையும் பின்னே இருந்து இயக்குகிற பிசாசினுடைய தலை நசுக்கப்பட்டிருக்கிறது. நான் தலையாக்கப்பட்டிருக்கிறேன். தேவன் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அதிகாரம் தலையை குறிக்கிறது. நான் வாலாகாமல் தலையாவேன் என்று சொன்ன கர்த்தர் என்னை தலையாக்கிவிட்டார். அதிகாரங்களை கொடுத்து சீஷர்களை நீங்கள் போய் சகல வியாதிகளையும் சொஸ்தமாக்கி பிசாசுகளை துரத்தி இந்த சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்று சொல்லி தலையாக்கி தான் சீஷர்களை அனுப்பினார். நீங்களும் நானும் தலையாக்கப்பட்டிருக்கிறோம், நாம் வால் அல்ல. ஆகவே தேவ சமூகத்தில் சொல்லுங்க, தேவரீர் நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்து விட்டது ஆண்டவரே, சிறப்பான சுதந்திரத்தை நீங்கள் எனக்கு தருறீங்க. என் கற்ப பிறப்பு உமக்காக வாழுவான், உம்முடைய அன்பை அவன் மற்றவர்களுக்கு சொல்லுவான். நீர் எங்கள் மேலே ஒளியாக வந்திருக்கிறீர், வெளிச்சமாக வந்திருக்கிறீர், தயவாக வந்திருக்கிறீர் என்கிற விதத்தில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவனை சிந்திக்க முடியும், எண்ண முடியும். எழுதப்பட்ட வார்த்தைக்கு உங்களை ஒப்புவியுங்கள், அது உங்களை தூக்கிச் சென்று விடும். வார்த்தை வானத்தையும் பூமியையும் தாங்கி கொண்டிருக்கிறது என்று எபிரேயரில் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை தாங்குகிற வார்த்தைக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள், உங்களை அர்ப்பணியுங்கள். அப்படியே ரெஸ்டில் இருங்க. தேவரீர் ஆசீர்வதிச்சிட்டேன்னு சொல்லிட்டீங்க டேடி, நான் சிறப்பான இடத்துல தான் நான் இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் சிலுவைக்கு பின்னாடி நடந்த காரியத்தை என் கண் பார்க்கிறது, என் காது கேட்கிறது. இந்த நாளிலே கூட எனக்காக தேவன் என்ன செய்திருக்கிறார் என்று நான் தவறாய் முறுமுறுத்து கொண்டிருந்தேனே, உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவும், என்னை மன்னியும்.
சிறப்பான விதத்தில் என்னை அருமையான இடத்துல வச்சிருக்கிறீங்க, தகுதிப்படுத்தி வச்சிருக்கிறீங்க. என்னுடைய பாத்திரம் நிரம்பி வழிவதே உம்முடைய சித்தமாயிருக்கிறது. என் குடும்பத்தில் உம்முடைய நன்மைகள் நிரம்பி வழிவதே உம்முடைய சித்தமாயிருக்கிறது. நீர் வைத்திருக்கிற அற்புதமான காரியங்களை ஒவ்வொரு நாளும் எடுத்து நான் ருசி பார்க்க போகிறேன். இந்த நாளிலே நீர் எனக்கென்று வைத்திருக்கிற அந்த சிறப்பான சுதந்திரத்தை நான் எடுத்து நான் அனுபவிக்கப் போகிறேன், மேன்மையடைய போகிறேன், உயர்த்தப்பட போகிறேன் என்கிற அந்த ஆயத்த மனநிலையோடு கூட நீங்கள் இப்பொழுதே உங்களுடைய மனதை கொண்டு வருவீர்கள் என்றால் உங்கள் கண்கள் காணும், உங்கள் கண்கள் காணும். உங்களுக்காக தேவன் தேவதூதர்களை அனுப்பியிருக்கிறார். உங்களுக்காக தன்னுடைய சொந்த குமாரனையே தேவன் அனுப்பியிருக்கிறார். மனநிலைகள் மாறட்டும். பயத்தினூடாக அல்ல, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவி நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன் என்கிற எண்ணத்திலிருந்து நிச்சயமாக உருவாக முடியும். ஆகவே நாம் சிலுவையை உயர்த்துவோமா? நம்முடைய கண்களை தேவனை நோக்கி பார்ப்போமா? ஆசீர்வதிக்கப்பட்ட மனநிலையிலிருந்து காரியங்களை நாம் பார்ப்போமா? சிலுவையிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கிற அந்த மனநிலையிலிருந்து பார்ப்போமா? உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் மனநிலையிலிருந்து பார்ப்போமா? ஹல்லேலூயா. உங்களுக்கு முன்னே அவர் கலிலேயாவுக்கு போகிறார். உங்களுக்கு முன்னே அவர் காரியங்களை செய்ய அவர் போகிறார். இனி தடை ஒன்றும் இல்லை. கல்லறை தடுக்க முடியாது, வியாதி தடுக்க முடியாது, மரணம் தடுக்க முடியாது, அடைக்கப்பட்ட கர்ப்பம் தடுக்க முடியாது, எந்த விதமான சாபங்களும் உங்களை தடுக்க முடியாது. இப்பொழுதே காரியங்கள் வாய்க்கிறதென்று விசுவாசிப்போமா? நாம் பாடுவோமா? அந்த பாடலை பாடுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் நினைவு அவர் நினைவு அல்ல, மேலானதை செய்தார். இதை பாடிக்கிட்டே இருங்க. என் நினைவு அவர் நினைவு அல்ல, மேலானதை செய்தார். என்னை தலையாக உயர்த்திடும் தகப்பனவர் என்னை சிறப்பாக நடத்தினாரே. என்னை தலையாக உயர்த்திடும் தகப்பனவர் என்னை சிறப்பாக நடத்தினாரே. என் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். என் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும்.
என் கண்ணீரை துடைத்திட்ட கர்த்தர் எனக்குள் இருக்கின்றார். என் கண்ணீரை துடைத்திட்ட கர்த்தர் எனக்குள் வசிக்கின்றார். என்னை தமக்கென்று பிரித்தெடுத்து தம் மகிமையால் நிரப்பினாரே. என்னை தமக்கென்று பிரித்தெடுத்து தம் மகிமையால் நிரப்பினாரே. என் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். என் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். சிலுவையை உயர்த்திடு, சிலுவையை உயர்த்திடு மகனே, அதில் கொடுத்தார் ஆசீர்வாதமே. சிலுவையை உயர்த்திடு மகளே, அதில் கொடுத்தார் ஆசீர்வாதமே. என் பாதைகளை அவர் உயர்த்திடுவார், எல்லா தடைகளை நொறுக்கிடுவார். என் பாதைகளை கர்த்தர் உயர்த்திடுவார், எல்லா தடைகளை நொறுக்கிடுவார். காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். எஸ் லார்ட், என் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். நம் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோகத்தின் தேவனே, நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர் என்ற அற்புதமான மனநிலையிலே இரவும் பகலும் தியானத்தோடு இருக்க எங்களுக்கு கிருபை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஓ, எங்கள் தியானம் சிலுவையின் மூலமாய் கிடைக்கப்பெற்றிருக்கிற நன்மைகளை குறித்து யோசித்து பார்க்கவும், சிந்தித்து பார்க்கவும், அதையே யோசிக்கவும், அதன் அடிப்படையிலே காரியங்களை எதிர்பார்க்கவும் எங்கள் மனநிலை உயர்த்தப்படுவதாக. ஆண்டவரே, நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஆவிக்கு உரிய இந்த சரீரத்திலே ஆரோக்கியத்தை நீர் தந்திருக்கிறேன் என்று நான் விசுவாசிக்கிறேன். என் காரியங்களை நீர் இப்பொழுதே செய்து முடித்திருக்கிறீர் என்று நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் காரியங்கள் அற்புதமாக உம்மாலே அப்பா செய்து முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. ஓ, சிறப்பான சுதந்திரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர், அனுபவிக்க வைக்கிறீர், ருசிக்க வைக்கிறீர், எங்கள் கண்களை காண வைக்கிறீர். எங்களை கர்த்தருடைய சமூகத்திலிருந்து வரக்கூடிய ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு விடியல் வந்திருக்கிறது என்கிற மனநிலையோடு கூட இந்த நாள் முழுவதும் உங்களை நோக்கி பார்க்க வருகின்ற ஒவ்வொரு நாளுமே நாங்கள் அப்படி யோசிக்க சிந்திக்க எங்களுக்கு கிருபை தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு குட் ஸ்டார்ட்டில் எங்களை அற்புதமாக உட்கார வச்சு அழகு பார்க்கறதுக்காக நன்றி ஆண்டவரே. சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவின் மூலமாய் வந்திருக்கிற புண்ணியங்களை அறிவிக்கவே நான் பிறந்திருக்கிறேன் என்கிற எண்ணத்தோடு நாங்கள் ஒவ்வொருவரும் அதை அனுபவிக்கவும் அதை அறிவிக்கவும் எங்களுக்கு கிருபை தருவீராக. தேவ, இந்த நாளில் இயேசுவின் நாமத்தினால புதிய ஆசீர்வாதங்கள், புதிய பலன், புதிய நன்மைகள், புதிய கிருபைகள், ஓ தேவனுடைய நாமத்தினாலே கர்த்தாவே, கர்த்தரால் வரும் சுதந்திரம், பிள்ளை பேறு எதுவாக இருக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால இந்த நாளில் பலிக்கிறது ஆண்டவரே. தேவ ஆவியானவர் பிள்ளைகளை நீங்கள் உயர்த்துறீங்க, பலப்படுத்துறீங்க, உங்கள் அன்புக்குள்ளாக மூடி மறைத்து கொள்ளுகிறீங்க. பிசாசனுடைய கண்ணிகளுக்கு விலக்கி பாதுகாத்து கொண்டீங்க. எதிரிகளை துரத்தி தேவ நாமத்தை மகிமைப்படுத்தி தலையாய் வைக்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், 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 ஆமென். தொடர்ந்து பாடுவோம். என் நினைவு அவர் நினைவு அல்ல, மேலானதை செய்வார். என் நினைவு அவர் நினைவு அல்ல, மேலானதை செய்தார், மேலானதை செய்தார். என்னை தலையாக உயர்த்திட்ட தகப்பனவர் என்னை சிறப்பாக நடத்தினாரே. என்னை தலையாக உயர்த்திட்ட தகப்பனவர் என்னை சிறப்பாக நடத்தினாரே. என் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். என் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும், கர்த்தரால் காரியம் வாய்த்தது. நீங்கள் ஆசீர்வதிக்க.